தீபா என்கிற இந்த ராசியான பெயர் தர்மபுரி மட்டுமல்லாமல் கரூர் தர்மபுரியில் துவங்கி வட தமிழகத்தில் நம்பர் ஒன் என்கிற அளவில் உங்களுடைய பேராதரவில் தமிழகத்தில் நம்பர் ஒன் என்கிற இடத்தை பெறுகிற அந்த நல்ல இறை அருளும் உழைப்பும் நம்மிடம் இருப்பதால் தொடர்ந்து இந்த வெற்றியை நம்முடைய வாடிக்கையாளர்கள் நமக்கு சாத்தியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த முதலாம் ஆண்டு நிறைவு கொண்டாட்டத்தில் எங்களோடு தோள் கொடுத்த அத்துணை பணியாளர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை பலத்த கரவொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். அதற்கு எப்போதும் பக்க பலமாக இருக்கிற ஒரு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதெல்லாம் மேல நமக்கு எப்போதும் நல்ல ஆதரவு நல்கி கொண்டிருக்கிற போகிற அன்பு சகோதரிகளுக்கு இப்பொழுது நம்முடைய நிர்வாகம் சார்பிலே நம்முடைய அம்மா அண்ணி எல்லாரும் பொன்னாட போத்தி அவங்களுக்கான அந்த பரிசினை வழங்கி துவங்கி துவங்கி வைக்கிறார்கள். முதலாவதாக இன்றைய தினம்
அப்படியே இருங்க, ரெடி.
மணிவண்ணன் சார் அவர்களுக்கு கவுண்டரை நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று வருகை இப்பொழுது கைகடிகார பிரிவினை சிறப்பு விருந்தினர்கள் தங்கள் பொன்னான கரங்களினால் திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பலத்த கரவொலியோடு இப்பொழுது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் பக்கம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. Okay okay, ready ready. Sir இங்க பாருங்க, அப்படியே இருங்க, ஒன் செகண்ட் ரெடி. சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வரவை அறிமுகப்படுத்துவதற்காக நம்முடைய சிறப்பு விருந்தினர் மீனா மேடம் அவர்கள் குர்த்தி கவுண்டரை சிறப்பாக துவங்கி வைக்கிறார்கள். ஒரு ராசியான கரத்தோடு இப்பொழுது துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. வரும் ஆண்டில் இது நாலாயிரம் கலெக்ஷனாக விரிவடையட்டும். பிரத்யேகமான நானூறு வகையான கலெக்ஷன்களை இப்பொழுது நாம் அறிமுகப்படுத்தி மகிழ்கிறோம்.
மேடம், போட்டோ பாருங்க.
தம்முடைய ராசியான கரத்தினால் பட்டுப்பிரிவை அறிமுகப்படுத்திய அம்மா அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.
தீபா சில்க்ஸ் இன்று ஒரு ஆண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. இந்த விழாவில் கலந்து கொள்வதில் உண்மையிலே பெருமைப்படுகிறேன். நிறைய வாடிக்கையாளர்கள் தருமபுரியும் தருமபுரி சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய வாடிக்கையாளர்கள் கொண்டிருக்கிறார்கள். தீபா சில்க்ஸ் வந்து இந்த இடத்துல துவங்கிய பிறகு இந்த ஓராண்டில் மிகப்பெரிய சாதனையை நேர்த்தி நிறைவேற்றிருக்கிறார்கள். இந்த ஓராண்டிலே மிகப்பெரிய சாதனை. ஒவ்வொரு தீபா தீபாவளி, பொங்கல், ஒவ்வொரு ஒரு செலிப்ரேஷன் வந்து வித்தியாசமான முறையில் தருமபுரியில் அவங்க செய்கிறாங்கன்னும் போது வியாபாரத்தில் உண்மையிலேயே வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. வந்திருக்கிற வாடிக்கையாளர்கள்லாம் வந்து ரொம்ப திருப்தியாக போகிறாங்க. விசாரிக்கும் போது தருமபுரி தீபா சில்க்ஸ்னு சொன்னாவே சார் ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸ், நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது, குவாலிட்டி இருக்குது, விலையை ரொம்ப வந்து தருமபுரியில் வந்து நல்ல சரியான ஒரு விலையில கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்ப எங்களுக்கு தான் பெருமையாக இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த முதல் ஆண்டை நிறைவு செய்து திருப்தியான முறையில் நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டை துவக்க விழா கண்டிருக்கக்கூடிய இந்த தீபா சில்க்ஸ் உரிமையாளர்களுக்கும் கடுமையான உழைப்பை செய்ய இந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வாடிக்கையாளர்களை பார்த்து நேர்த்து செய்திருக்கக்கூடிய நம்முடைய உரிமையாளர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.